அட என்னையா இது, லக்னோ முன்னூத்தி பத்து ரன்னு வித்தியாசத்துல வந்து இன்னைக்கு மேட்சை ஜெயிச்சாங்க அப்படின்னா பிளே ஆஃப்க்கு போற கண்டிஷன்ல போய் இவ்வளவு பொறுமையா வந்து விளையாண்டுருக்காங்க. இப்படி வந்து சொல்ற மாதிரி தான் இன்னைக்கு லக்னோட பேட்டிங் வந்து இருந்துச்சுங்க. இன்னைக்கு மும்பைக்கும் லக்னோக்கும் நடக்கிற மேட்ச்ல மும்பை தான் டாஸ் வின் பண்ணி ஃபர்ஸ்ட் பவுலிங் வந்து சூஸ் பண்ணாங்க. லக்னோ பேட்டிங் பண்ண வந்தவொடனே நம்ம என்ன நினைச்சோம்னா முன்னூத்தி பத்து ரன் வித்தியாசத்துலலாம் அவங்க ஜெயிக்க வாய்ப்பே இல்லை, ஆனா பேட்டிங்ல பயங்கர அதிரடி காட்டுவாங்கன்னு நினைச்சோம். ஆனா துசாராவோட பால்ல ஃபர்ஸ்ட் ஓவர்ல படிக்கல் வந்து அவுட் ஆயிட்டாருங்க. இவர் தான் அவுட் ஆனார்னு பார்த்தா அடுத்து ஸ்டோனிஸும் ரொம்ப வேகமா அவுட் ஆயிட்டாரு. தீபக் ஹூடாவும் வந்தவுடனே நடை கட்டிட்டாரு. இதனால லக்னோ வந்து மூணு விக்கெட்டை ஸ்டார்டிங்ல இழந்து தத்தளிச்சிட்டு இருந்தாங்க. இதை வந்து பார்த்தவொடனே இனி என்ன லக்னோ வந்து விளையாட போறாங்க, அவ்வளவுதான், ஒரு மோசமான பெர்ஃபார்மன்ஸை தான் கொடுக்க போறாங்கன்னு நினைச்சோம். ஆனா இந்த நிலைமையை அப்படியே மாத்தினது கே எல் ராகுலும் நிக்கோலஸ் பூரானும் தாங்க. ரெண்டு பேருமே ஒரு சூப்பரான பார்ட்னர்ஷிப் வந்து போட்டாங்க. ஒரு கட்டத்துல கே எல் ராகுல் கூட பொறுமையான ஆட்டத்தை தான் வந்து வெளிப்படுத்தினாரு. ஆனா நிக்கோலஸ் பூரான் இருந்துகிட்டு, எப்பா லக்னோ பிளே ஆஃப்க்கு போதோ இல்லையோ நான் வந்து அதிரடி தான் காட்டுவேன், சிக்ஸ் ஃபோர்னு சொல்லிட்டு அடிச்சு பட்டையை கலப்பேன்னு சொல்லிட்டு மனுஷன் வேற லெவல் இன்னிங்ஸ் வந்து கொடுத்துட்டு இருந்தாருங்க. ஒரு கட்டத்துல இருபத்தொன்பது பாலுக்கு எழுபத்தஞ்சு ரன் எடுத்து பட்டையை கிளப்பியிருந்தாரு. இதை வந்து பார்த்தோன்னே நம்ம என்ன நினைச்சோம்னா இப்ப லக்னோ பிளே ஆஃப்க்கு போலனா கூட பூரான் செஞ்சுரி அடிக்கிறதையாவது வந்து பார்க்கலாம் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தோம். இப்படி இருக்க சமயத்துல வந்து நிக்கோலஸ் பூரானும் ஒரு கட்டத்துல வந்து அவுட் ஆயிட்டாரு. சரி, கே எல் ராகுல் வந்து கடைசி வரைக்கும் நின்று விளையாடுவாருன்னு பார்த்தா அவரும் ஒரு கட்டத்துல வந்து அவுட் ஆயிட்டாருங்க. இதனால இன்னைக்கு லக்னோ இருபது ஓவர் முடிவுல இருநூத்தி பதினாலு ரன் வந்து எடுத்திருக்காங்க. உண்மையிலே இது ஒரு டஃப்பான டார்கெட் தாங்க. அதனால மும்பைக்கு வந்து இந்த மேட்ச் முக்கியம் இல்லை அப்படின்னு வந்து சொல்ல முடியாது. ஏன்னா மும்பையை பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து ஐபிஎல் விட்டு ஆல்ரெடி வெளியே போயிட்டாங்க. ஆனா கௌரவமான இடத்த பிடிக்கணும் அப்படின்னா இன்னைக்கு மேட்சை வந்து மும்பை வின் பண்ணியே ஆனுங்க. ஏன்னா பாயிண்ட்ஸ் டேபிள்ல வந்து பத்தாவது இடத்துல வந்து இருக்காங்க. எப்பா நம்ம ஐபிஎல்ல விட்டு தான் வெளியே போயிட்டோம், கொஞ்சம் டீசென்டாவது முன்னேறி வந்தாதான் நமக்குன்னு ஒரு மரியாதை வந்து இருக்கும். ஏன்னா அஞ்சு தடவைலாம் கப் அடிச்சிருக்கோம், அதுக்கு தகுந்தாப்புல நம்மளும் ஒரு மதிப்பான இடத்துல வந்து இருக்கணும்ல. அதுக்கு எப்படியாவது இந்த மேட்சை வந்து வின் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு மும்பை ஃபேன்ஸ் வந்து சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. இருந்தாலும் மும்பை இந்த மேட்சை வந்து வின் பண்றது கஷ்டம் தாங்க. இந்த மேட்சை வின் பண்ணணும் அப்படின்னா ஸ்டார்டிங்ல இருந்தே நல்ல ஒரு பேட்டிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து பவர் பிளேல அதிகமான ரன்னை எடுத்தா மட்டும்தான் இந்த மேட்சை வந்து வின் பண்ண முடியும். இல்லைன்னா ரொம்ப கஷ்டமா வந்து போயிடும். பொறுத்து வந்து பார்க்கலாம் மும்பையோட பேட்டிங் பர்ஃபார்மன்ஸ் வந்து எப்படி இருக்கு, இந்த மேட்சை வந்து வின் பண்ணி ஒரு ஆறுதல் வெற்றியாவது அடையிறாங்களா, இல்ல லக்னோ வந்து நாங்க பிளே ஆஃப்க்கு தான் போகல அதனால இந்த மேட்ச் எப்படியா வந்து வின் பண்ணி காட்டுவோம்னு சொல்லிட்டு லக்னோ வின் பண்றாங்களா அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மும்பையோட பவுலிங்கை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.